வெளியாட்கள் கூட பேசும்போது ரொம்ப ரொம்ப யோசித்து ஒவ்வொரு வார்த்தையும் பேசுங்க. அதே போல் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு அப்படின்னாலும் இந்த பாதிப்புகளாலேயே தொழிலில் சரியான கவனம் செலுத்த முடியாமல் உங்களுக்கு தொழிலில் சில வருமானங்களை கெடுத்து விடுறதுக்கு தான் இந்த சனி பார்ப்பார். ஓகேங்களா? ஏன்னா குருவும் ராகுவும் ரெண்டுமே உங்களுக்கு பணத்தடை ஏற்படுத்தக்கூடிய இடங்கள்ல இருக்காங்க. கேது ஞானத்தடையை ஏற்படுத்தக்கூடிய இடத்துல இருக்குது. சனி வந்து கெட்ட இடத்துல இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதனால் சுவாதி நட்சத்திரக்காரர்கள் இந்த உத்திரட்டாதியில் அவங்க சிரமத்தை தான் சந்திக்கிற இடத்துல இருக்காங்க. அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் உங்களுக்கு வெளிநாட்டு பயணம் அப்படிங்கிறது கூடி வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா விரயம் ஏற்படுத்தணும். அதாவது இந்த நாட்டில் நீங்கள் இருக்க வேண்டாம், நான் வெளியே போகிறேன் அப்படின்னா ஓ கிளம்பு கிளம்புன்று. ஓகேங்களா? அந்த மாதிரி வெளிநாடு போயிட்டா உங்களுக்கு இந்த நேரத்தில் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகளெல்லாம் உங்களுக்கு மிக சிறப்பாக வரும்.